தமிழ் முதலிடை பருவத் தேர்வு 9ஆம் வகுப்பிற்கான வினாத்தாள். எவ்வளோ மணி நேரம் இந்த தேர்வு நடக்கும் அப்படின்னா 1.5 மணி நேரம். சரிங்களா? மதிப்பெண் 50 மதிப்பெண். இதில் ஒவ்வொரு பகுதியை பிரிச்சிருக்காங்க. முதல்ல என்ன அப்படின்னா ஒரு மதிப்பெண் வினாக்கள், அதில் சரியான விடையை தேர்ந்தெடுக்க. அதுக்கு எத்தனை மார்க் அப்படின்னா உங்களுக்கு 8 மார்க்குக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா?
முதல் கேள்வி, தமிழ் விடுதூது எந்த இலக்கிய வகையைச் சேர்ந்தது அப்படின்னா சிற்றிலக்கிய வகை. மொத்த சிற்றிலக்கியம் எத்தனை? 96. சரிங்களா?
அடுத்த வினா, மிசை என்பதன் எதிர்ச்சொல். எதிர்ச்சொல் பார்க்கறதுக்கு முன்னாடி அதுக்கான பொருளை நம்ம பார்க்கணும். மிசை என்பதன் பொருள் என்ன அப்படின்னா மேலே அப்படின்னு அர்த்தம். இப்போ மீ மிசை ஞாயிறு, சிந்து நதியின் மிசை, இந்த மாதிரிலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மிசை அப்படின்னா மேலே. அப்போ மேலேங்கிறதுக்கு எதிர்ச்சொல் என்ன? கீழே. சரிங்களா? அப்போ இதுக்கான பதில் கீழே. அடுத்தது நீர்நிலைகளோடு தொடர்பு இல்லாததுன்னு கேட்குறாங்க. சரியா? அப்போ ஏதோ ஒன்று தான் அதில் தொடர்பு இல்லாதது, மீதி 3 நீர்நிலைகள் தான். இது நம்மளுக்கு ஒரு 2 மதிப்பெண் வினாக்கள்லையும் இருக்கு. இளஞ்சி அப்படின்னா ஒரு நீர் தேக்கம், நீரை தேக்கி வச்சிருக்கக்கூடிய ஒரு குளம் போல. அடுத்தது அகழி அப்படின்னா ஒரு கோட்டையை சுற்றி நீர் பரப்பி வச்சிருப்பாங்க. அதில் முதலை இப்படிலாம் இருக்கும் இல்லையா, அந்த கோட்டைக்கு ஒரு அரணாக பாதுகாப்பாக அந்த நீர்நிலை இருக்கும். அடுத்தது ஆறுனா நம்மளுக்கு தெரியும், கங்கா, யமுனா, இதெல்லாமே ஆறுடைய வகைகள். அப்போ இது மூணுமே நீர்நிலைகள் தான். அடுத்தது பாருங்க புவி. புவினா உலகம். அப்போ அதுதான் இதுல தொடர்பு இல்லாதது. அடுத்த வினா, மல்லல் மூதூர் வயவேந்தே, இத்தொடரில் மல்லல் என்னும் சொல்லின் பொருள் யாது? மல்லல் அப்படின்னா வளமையான, அதுக்கான பொருளை பாருங்களேன். மல்லல் மூதூர் வயவேந்தே, அதாவது நல்ல வளமான நாட்டுடைய வேந்தன் அப்படின்னு சொல்றது தான் அதுக்கான பொருள். சரிங்களா? அப்ப அதுக்கு என்ன வரும்? வளம். அதுல பெரிய, மறுமை, பூவரசு மரம் அதெல்லாம் எதுவும் கிடையாது. குழந்தைகள் அனைவரும் சுற்றுலா என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. இப்போ குழந்தைகள் அப்படிங்கிறது பன்மையா, குழந்தைகள்ங்கிறது உயர்திணையா? அப்போ உயர்திணையில பன்மையில நம்மளுக்கு பதில் முடியணும். சரிங்களா? முதல்ல சென்றால் அப்படின்னா என்னது? பெண்பால். அது எப்படி இருக்கு? ஒருமையில இருக்கு. சென்றான் அது ஆண்பால்ல, அது ஒருமையில தான் இருக்கு. சென்றனர் இதுதான் பாருங்க பன்மையில இருக்கு, அதாவது பலர்பால், உயர்திணையில பலர்பால். சென்றது அப்படின்னா அது அக்ரிணை. சரிங்களா? அப்ப இங்க இருக்கக்கூடியது உயர்திணை பன்மை. அப்ப எதுதான் பதில் வரும்? சென்றனர்.
அப்போ குழந்தைகள் அனைவரும் சுற்றுலா சென்றனர். அடுத்து பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? பகுபத உறுப்புகள் மொத்தம் எத்தனை? 6 இருக்கு. சரிங்களா? பகுதி, விகுதி, இடைநிலை, சாரியை, சந்தி, விகாரம். மொத்தம் எத்தனை இருக்கு? 6. அப்ப பகுபத உறுப்புகள் 6 வகைப்படும். அடுத்து பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவ என்று பாராட்டப்பட்டவர். சரிங்களா? அந்த பாராட்டுக்கு உரியவர் யாரு அப்படின்னா மீனாட்சி சுந்தரனார். யாரு? மீனாட்சி சுந்தரனார். இதுல இளங்கோவடிகள், சேக்கிழார், தமிழ் ஒளி இவங்க 3 பேருமே வரமாட்டாங்க. சரி, அதுக்கு முன்னாடி இளங்கோவடிகள் யாரு? சிலப்பதிகாரத்துடைய ஆசிரியர். அப்போ ஓரளவுக்கு நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பதிலையும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு வந்துடலாம். சரிங்களா? சேக்கிழார் யாரு? பெரிய புராணத்துடைய ஆசிரியர். அப்போ அவரும் இங்கே கிடையாது. அப்போ மீனாட்சி சுந்தரனார். இது ஒரு முக்கியமான வினா. அடுத்தது மனிதனையும் விலங்குகளையும் டேஸ் மொழியாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மனிதனையும் விலங்கையும் நம்ம குறிப்பிட்டு சொல்றதுக்கு எதுதான் அப்படின்னா மொழிதான். சரிங்களா? அதுதான் நம்மளை வேறுபடுத்துது. சரிங்களா? அதுக்கு மொழி தெரியாது. அதனால நம்மளையும் விலங்கையும் வேறுபடுத்தக்கூடியது மொழி. அப்ப பதில் வந்து வேறுபடுத்துவது. அடுத்து குருவினா. குருவினா எத்தனை எழுதணும் அப்படின்னா 5 வினாக்கள் எழுதணும். இதுலேயே நமக்கு பார்த்தீங்கன்னா உரைநடை, செய்யுள், இலக்கணம் எல்லாமே அதுலேயே வந்துடுது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் கலைச்சொல் அப்படிங்கிற, அதாவது மொழி பயிற்சி இருக்கு இல்லைங்களா, அந்த மொழி பயிற்சியில இருந்தும் கேட்டிருக்காங்க. கலைச்சொல் கேட்டிருக்காங்க. பழமொழியை நிறைவு செய்க. இதுவே தான் இந்த முறை கேட்பாங்க, எல்லா முறையும் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதில் வேற எந்த தலைப்பு வேணாலும் எடுத்துக்கலாம். சரிங்களா? அரபு சொல் இருக்கு, இல்லைன்னா அந்த மரபு தொடர், அந்த மாதிரி எது வேணாலும் கேட்கலாம். சரிங்களா? இப்போ கலைச்சொல்ல பாருங்க. First comparative grammar. கம்பேரிட்டிவ்னா என்னது? ஒப்பிட்டு பார்க்கறது. கிராமர்னா என்ன? இலக்கணம். அப்போ என்னதான் வரும்? ஒப்பிலக்கணம். சரிங்களா? வாட்டர் மேனேஜ்மெண்ட், வாட்டர்னா நீர், மேனேஜ்மெண்ட்னா மேலாண்மை, அதாவது நீர் மேலாண்மை. அடுத்தது பாருங்க, பழமொழியை நிறைவு செய்க. இளமையில் கல்வி கற்க வேண்டும் அப்படிங்கிறதான் பொருள். இங்க என்ன வரும்னா இளமையில் கல்வி சிலை மேல் எழுத்து. சரியா? அதாவது சிலை மேல் எழுத்துனா என்னைக்குமே அழியாது. இதை இன்னும் எப்படி சொல்லுவாங்கன்னா இளமையில் கல் அப்படின்னு சொல்லுவாங்க. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. சரிங்களா? இது போல எந்த வினாக்கள் வேணாலும் அந்த இடத்துல வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 3 வினாக்களுக்கு விடையளின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து அந்த 3 மார்க் கேள்வி, சிறு வினா இருக்கு இல்லையா, அந்த சிறு வினாவில இருந்து நம்ம 3 கேள்வி எழுதுற மாதிரி இருக்கும். அடுத்தது உங்களுக்கு நெடுவினா. அந்த நெடுவினாவை தான் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எவையேனும் 2 வினாக்களுக்கு விடையளி. ஆனால் இதில் எத்தனை மார்க் கொடுத்துருக்காங்கன்னா 5 மார்க்கு. ஆனால் உங்களுக்கு காலாண்டு அரையாண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் 8 மார்க் இருக்கும். சரிங்களா?
அதாவது செய்யுள் பகுதியிலிருந்து ஒன்று, உரைநடையிலிருந்து ஒன்று கொடுத்துருக்காங்க, இன்னொன்று விரிவானம்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் எல்லாத்துக்குமே இதில் 5 மார்க் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் செய்யுள் பகுதிக்கு மட்டும்தான் 5 மார்க்கு, உரைநடைக்கும் அந்த விரிவானம் கேள்விக்கும் பார்த்தீங்கன்னா 8 மார்க் வரும். சரிங்களா? இது உங்களுக்கு முதலடி தேர்வுங்கிறதுனால இந்த மாதிரி மதிப்பெண்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்தது மனப்பாட பாட்டு. மனப்பாட பாட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 மதிப்பெண் வினா தான். ஆனால் நம்மளுக்கு இங்கே வந்து 5 மார்க் கொடுத்துருக்காங்க. ஆனால் எப்போவும் 5 மார்க் கொடுக்க மாட்டாங்க. இந்த 50 மார்க்கு தேர்வுங்கிறதுனால உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு மற்ற தேர்வெல்லாம் பார்த்தீங்கன்னா மனப்பாட பாட்டு 3 மார்க்கு, அதுக்கப்புறம் திருக்குறள் 2 மார்க்கு, மொத்தம் 5 மார்க் அப்படி தான் கொடுப்பாங்க. அடுத்தது ஏதேனும் ஒன்றனுக்கு விடையளிக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இந்த இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடிதம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் 8 மார்க் கொடுத்துருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கடிதத்துக்கு 5 மார்க் தான் எப்பவும் வழங்கப்படும். பொது கட்டுரைகள் அதுக்கு தான் 8 மார்க்கு. சரிங்களா? இங்கே உங்களுக்கு அந்த கட்டுரை பகுதி அப்படிங்கிற மாதிரி 8 மார்க்குக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இது ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் நம்ம எழுத போகிறோம். இப்போ இந்த தேர்வுக்கு மிக முக்கியமானது என்னென்னா அந்த காலம், நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்தி எழுதணும். சரிங்களா? அந்த நெடுவினா கேள்விகளுக்கெல்லாம் எப்படி எழுதணும், குறிப்பு சட்டகம் போட்டு எழுதணும், அதையெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒரு கடிதம் அப்படின்னா அது புகார் கடிதமா இல்லை உறவு முறை கடிதமா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எழுதுங்க. மனப்பாட பாட்டுன்னா அதில் எழுத்து பிழைகள் வரக்கூடாது. ஒரு காற்புள்ளி, அரைப்புள்ளி, முற்றுப்புள்ளினா கூட அது சரியான முறையில் நம்ம போடணும். கொஸ்டின் நம்ம சூஸ் பண்ணுறதுலையே இருக்குது. சரியா? எப்போவுமே டைமிங் நம்மளுக்கு சரியாக இருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு பாயிண்ட்ஸ் போட்டு வர கேள்விகளாக சூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வினாத்தாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2024க்கான வினாத்தாள். ஆனால் இப்போ 2025ல் உங்களுக்கு கொஸ்டின் எல்லாமே மாறி இருக்கும், பாடங்களே எல்லாமே மாறி இருக்குது. அதனால தான் அது என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லலை. மேலோட்டமாக எப்படி ஒரு பேட்டர்ன் இருக்கும் அப்படிங்கிறத மட்டும்தான் உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. தேர்வை முடிச்சுட்டு நம்ம அடுத்து என்ன பண்ணணும்னா, நம்ம அந்த வினா எண் சரியாக போட்டிருக்கிறோமா அப்படிங்கிறத பாருங்கள். எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ் ஏதாவது எழுதியிருக்கிறோமா அதையும் செக் பண்ணுங்கள். இல்லை ஏதாவது கேள்விகள் எழுதாமல் விட்டுட்டோமா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் நம்ம அவசரத்தில் பண்ணக்கூடிய தவறுகள். வினா எண் பார்க்கணும், எல்லா பகுதியும் எழுதிட்டோமான்னு பார்க்கணும். தேவையில்லாத கேள்விகள், அதாவது அதிகபட்சமாக எழுதிட்டோமா இல்லை எழுதாமல் விட்டுட்டோமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? அதே போல் இப்போ ஒரு கட்டுரை நம்ம எழுதிட்டு இருக்கிறோம், அங்கே வார்னிங் பெல் சொல்கிறாங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா, நீங்கள் எழுதிக்கிட்டு இருக்கும்போதே வார்னிங் பெல் வரும்போது நீங்கள் என்ன பாயிண்ட் எழுதினாலும் சரி அதுக்கான அந்த முற்றுப்புள்ளி வர அளவுக்கு எழுதி முடிச்சுட்டு முடிவுரை போட்டு 2 வரி முடிவுரை எழுதிட்டு அந்த ஒரு கேள்வியை முடிச்சிருங்க. எப்பவுமே ஒரு கேள்வி ஆரம்பிக்கிறோம்னா அதுக்கான முடிவு இருக்கணும். ஆரம்ப முடிவு, இதுக்கே உங்களுக்கு மதிப்பெண் வரும். சரிங்களா? நீங்கள் பாதியில் நிறுத்துனீங்க அப்படிங்கிற விஷயம் மற்றவங்களுக்கு தெரியாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும்.